Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து விஜய் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழால பேசியிருந்தாரு, மணிப்பூர் விஷயத்தை வந்து மத்திய அரசு கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. மணிப்பூர்ல என்ன நடக்குதுங்கிறதே விஜய் அவர்களுக்கு தெரியல, மணிப்பூருக்கு போனா நானும் கூட வரேன், வந்து அங்க என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விஜய் மட்டும் இல்ல, மத்த எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலுமே, மத்த எந்த அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலுமே இந்த பதில் சொல்றேன். அங்க மணிப்பூர்ல நடக்குது, பல ஆண்டுகளா நடக்குது, நூறு வருஷத்துக்கு மேல அங்க பிரச்சனை இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அதுக்கு வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தாங்க. கலவரம் அதிகமா வந்தது பார்த்தா காங்கிரஸோட ஆட்சியில் தான் அதிக கலவரம் வந்துச்சுன்னுமே சொல்றாரு. அப்படி இருக்க நிலையில இப்ப அந்த மணிப்பூர்ல சமீபத்துல சில நாட்களுக்கு முன்னாடி முதற்கொண்டும் கலவரம் ஏற்பட்டு அமைச்சர்கள், அதாவது அந்த மாநிலத்தோட அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களோட வீடு முதற்கொண்டும் எரிச்சிருக்காங்க பொதுமக்கள். பொதுமக்கள்னு சொல்ல முடியாது, அங்க வந்து கலவரம் பண்ணி எரிச்சிருக்காங்க. அப்படி மணிப்பூர்ல என்னதான் நடக்குது, அங்க என்னதான் பிரச்சனைங்கிறத விரிவா பார்ப்போம். இப்ப மணிப்பூரை எடுத்துக்கிட்டோம்னா மணிப்பூரை வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து மலையில வாழ்ற மக்கள், இன்னொன்னு தரையில வாழ்ற மக்கள். தரை இனமா இருக்கு, அதாவது நிலப்பரப்பா பத்து சதவீதம் இருக்கு, தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து மலையா இருக்கு. மக்கள் வாழ்றது எப்படின்னா முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து மலை மேல வாழ்றாங்க, மிச்சம் அறுபது பர்சன்டேஜ் கிட்ட தரையில தான் வாழ்றாங்க. இதை வந்து ரெண்டு இதா பிரிக்கிறாங்க. மேல வாழ்றவங்க வந்து குக்கி இன மக்கள்னும் இன்னும் சில பழங்குடியின மக்கள் பிரிவா பிரிஞ்சிருக்காங்க. கீழே பார்த்தா மேத்தி இன மக்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்கும்னா, சுதந்திரம் வாங்கினாங்க இல்லையா, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த ரெண்டு இன மக்களுக்குமே பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சு. அப்ப சுதந்திரம் கொடுக்குறப்ப மலையில வாழ்ற மக்களை வந்து எஸ்டி, அதாவது பழங்குடியின மக்களுக்கு கீழே அவங்கள வந்து சேர்க்கறதா ஒரு இது பண்ணியிருந்தாங்க, அவங்களும் ஓகே சொல்லியிருந்தாங்க. மேத்தி இன மக்கள்கிட்ட வந்து கேட்டப்ப இல்ல இல்ல எங்களையும் அதை வந்து ஒரு தரக்குறைவா நினைச்சாங்க, ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ நினைச்சு நாங்க எங்களுக்கு வந்து எஸ்டி எல்லாம் எங்களை சேர்க்கக்கூடாது, பழங்குடியின மக்கள் இனத்துல சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ அதனால விட்டாச்சு. இப்ப வருடங்கள் போக போக இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சலுகைகள் மூலமா மலையில வாழ்ற மக்கள்கள் வந்து முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் அதிகாரியா, மருத்துவர்களா, ஆசிரியர்களா எல்லாருமே படிச்சு நல்லா முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கீழே இருக்க மேத்தி இன மக்கள் வந்து அந்த அளவுக்கு முன்னேற முடியாம இருந்துச்சு, சலுகைகள் இல்லாதனால. அதனால என்ன பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இதுல எப்ப அவங்க பிரச்சனையே பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, மலையில இருக்காங்க இல்லையா எஸ்டி மக்கள், அவங்க வந்து எஸ்டி மக்கள் கீழே சேர்த்துட்டாங்க பழங்குடியின மக்கள் லிஸ்ட்ல. அவங்க வந்து அவங்களோட இடங்களை வந்து யாரும் வாங்க முடியாத அளவுக்கு சட்டம் இருக்கு. பழங்குடியின மக்களோட இடங்களை வந்து அபகரிக்காத மாதிரி அரசு வந்து காப்பாத்தும், அதுக்கு சட்டம் இருக்கு. ஆனா அவங்க வந்து கீழே இடம் வாங்கலாம். எங்க மேத்தி இன மக்கள் இருக்காங்களே அங்க வந்து மேல இருக்கவங்க வந்து கீழே வாங்கலாம், ஆனா கீழே இருக்கவங்க வந்து மலையில இடம் வாங்க முடியாது. இந்த விஷயம் வரப்ப மேத்தி இன மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா போராடுறாங்க. அவங்க அரசாங்கத்தை போய் இந்த மாதிரி கோரிக்கை வைக்கணும், எங்களுக்கு வந்து நாங்களும் முன்னேற முடியல, பழங்குடியின மக்கள் லிஸ்ட்ல எங்களை சேர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை வச்சோடனே அங்க உள்ள கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா, ஆமா, அரசாங்கமும் என்ன சொல்லிட்டாங்க, சரி ஓகே இதை வந்து பரிசீலிக்கலாம், அவங்களோட இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்பதான் பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. அப்ப மேல உள்ள மக்கள்லாம் வந்து அது எப்படி அவங்களுக்கும் கொடுத்துட்டா பிரச்சனை வரும், நாங்க தானே இருக்கோம், ஏன்னா இங்க இருக்கிறது முப்பதுல இருந்து நாற்பது சதவீத மக்கள் தான், அங்க வந்து அறுபது சதவீத மக்கள் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப பிரச்சனை வர ஆரம்பிச்சிரும், நாங்க முன்னேறது கஷ்டமாயிரும், எங்களை ரொம்ப ஒடுக்கிடுவாங்க மாதிரி அவங்க வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்ப வந்து மேத்தி இன மக்கள் வந்து டெல்லியில இருக்காங்க இல்லையா, அங்க சில பேர் வாழ்றாங்களே, அவங்க போராட்டம் பண்றாங்க, இது மாதிரி எங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல போராட்டங்கள் நடந்தா அது வந்து கலவரங்களா மாறுது. கலவரங்கள் வந்து வன்கொடுமைகள் ஆகுது. அந்த வன்கொடுமைகள் எப்படின்னு சொல்ல போனா, அந்த மேத்தி இன மக்களும் ஆஹ் குக்கி இன மக்களும் அடிச்சுக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுல இருக்க பெண்களை கற்பழிக்கிறது. நம்ம ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூட பார்த்திருப்போம், ஒரு பெண்ணை வந்து நூறு பேர் சேர்ந்து கற்பழிச்சு கொன்னாங்க. அந்த ஒரு பெண்ணோட வீடியோ தான் வந்துச்சு. ஆனா அது கூட போனது மூணு பேர். ஐம்பத்தி ஒரு வயது ஒரு பாட்டி, ஆஹ் நாற்பது வயசு ஒரு லேடி, அந்த பொண்ணுக்கு இருபதோ இருபத்தி ரெண்டு வயசோ, இவங்க மூணு பேருமே கற்பழிச்சு கொன்னாங்க. அது தடுக்க வந்தா அவங்களோட தம்பி, அண்ணா, குடும்பத்துல இருக்க எல்லாரையும் சுட்டு கொன்னாங்க. இது மாதிரி அவ்வளவு கலவரம் நடக்குது மணிப்பூர்ல. இப்ப அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, கடந்த மாதத்துல ஒரு இளைஞர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு. தன்னோட மனைவிய வந்து கற்பழிச்சு எரிச்சு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து, என் மனைவிக்கு மூணு குழந்தைகள் இருக்காங்க, எங்க ரெண்டு பேருக்குமே மூணு குழந்தைகள் இருக்காங்க. இப்ப அங்க என்ன பிரச்சனைனா, நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்ல மணிப்பூர்ல இருக்க ஜிப்ரம் அப்படிங்கிற மாநிலத்துல ஒரு இளைஞர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என்னோட மனைவிய வந்து எரிச்சு கொன்னுட்டாங்க, கற்பழிச்சு எரிச்சு கொன்னுருக்காங்க, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து மூணு குழந்தைகள், அந்த மூணு குழந்தைகளும் இப்ப அம்மா இல்லாம தவிக்குது, இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் விசாரிக்கிறாங்க. எம்எல்ஏ எம்எல்ஏக்கள், மினிஸ்டர், முதலமைச்சர், அவங்க அலுவலகங்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி கொளுத்திடுறாங்க. அதனால அங்க இருக்க யார் ரொம்ப பாதிக்கப்படுறான்னு பார்த்தா அங்க இருக்க பொதுமக்கள்ல இருக்க பெண்களும் குழந்தைகள் தான் ரொம்பவுமே இந்த கலவரத்தினால பாதிக்கிறாங்க. இப்ப அரசாங்கத்துக்கிட்ட அவங்க எல்லாருமே கோரிக்கையும் வைக்கிறாங்க, சீக்கிரம் இதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு. போன வருஷமே இது மாதிரி நடந்தப்பெல்லாம் மிலிட்டரியை கொண்டு வந்து சரி செஞ்சாங்க, கொஞ்சம் அப்படியே அமைதி ஆச்சு. இப்ப திரும்பவுமே இந்த கலவரம் ஏற்பட்டிருக்கனால எதிர்கட்சியில இருக்க எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, மத்தியில இருக்க அரசால உங்களால எதுவுமே பண்ண முடியலையா அப்படின்னு. இது மாதிரி பிரச்சனை நடக்கிறப்ப மத்திய அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, மத்த மாநிலங்களை வந்து ஆட்சியை கலைச்சிட்டு அவங்க உள்ள வருவாங்க, அவங்க பொறுப்பு எடுத்துப்பாங்க. இது வந்து ஆள்றதும் பாஜக தான் ரெண்டு இடத்துலயுமே. அதனால மத்திய அரசு ஸ்ட்ரைட்டா சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டு மிலிட்டரி எல்லாம் உள்ள இறக்கிட்டாங்க. இப்ப எதிர்கட்சியில இருக்கவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, நீங்க எத்தனை வருஷம் தான் ஆட்சியில இருக்கீங்க, இத்தனை வருஷம் இருந்துமே என்ன பண்றீங்க, மக்களுக்கு எந்த ஒரு தீர்ப்புமே கொடுத்த மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க. பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதை காங்கிரஸ் வந்து அரசியலாக்குது, நாங்க முடிஞ்ச அளவுக்கு எங்களால என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ணிட்டு இருக்கோம், மக்களிடையே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நாங்க ஈடுபடுத்திட்டு இருக்கோம், கடந்த முறை நாங்க எப்படி சமாளிச்சோமோ அது மாதிரியே நாங்களும் சமாளிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு வராங்க. இப்படி இருக்கிற தேசிய கூட்டமைப்பு வந்து பாஜக நாங்க கொடுத்த ஆதரவை திரும்ப பெறுறோம் மணிப்பூர்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லிட்டாங்க. இதனால மணிப்பூர்ல பாஜக அரசு கவிழுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா பாஜக வந்து மணிப்பூர்ல தனி பெரும்பான்மை வச்சிருக்காங்க, அதனால இந்த கூட்டணிகளோட இதுவும் தேவை கிடையாது அவங்களுக்கு ஆதரவு.
இப்ப இது மாதிரி கலவரம் நடந்துட்டு இருக்க சமயத்துல பொதுமக்கள்லாம் கேட்கறது ஒரே ஒரு விஷயத்தை தான், எங்களுக்கு அமைதி வேணும், நிம்மதி வேணும், நிம்மதியான தூக்கம் வேணுங்கிற மாதிரி. பாஜக அரசு நினைச்சிருந்தா, அதாவது மோடி அவர்கள் நினைச்சிருந்தா நேரடியா மத்த மாநிலங்களுக்கெல்லாம் போறாரு இல்லையா, வெளி நாடுகளுக்கே போறாரு, போய் பல நிகழ்வுல கலந்துக்கிறாரு, பல விஷயங்கள் செய்கிறாரு. அது மாதிரி மணிப்பூர்ல வந்து ரெண்டு தரப்பையும் இருக்க வச்சு அவர் விசாரிச்சு அவர் ஒரு நல்ல விஷயத்த வந்து ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேரையும் அமைதியா இருக்க சொன்னா இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும், பிரதமர் அவர்கள் தலையிட்டா இந்த பிரச்சனை கண்டிப்பா முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்க மக்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அதை ஏன் பாஜக அரசு பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சி கேள்வி எழுப்புறாங்க. இதே மத்த இடத்துல இது மாதிரி நடந்தா விட்டுருவாங்களா? ஒரு முகாம்ல இருக்க ஆறு பேரை கடத்தி கொண்டு போய் கற்பழிச்சு கொல்றாங்க, இது எங்கேயாவது நடக்குமா, ஒரு ஜனநாயக நாட்டுல நடக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில இருக்கவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தி புத்தக வெளியீட்டுல விஜய் அவர்கள் பேசினது சரியா தவறா, இல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி நாங்க கரெக்டா தான் பண்றோம், ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்தா தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அதோடய அது பல வருஷமா நடக்கக்கூடிய பிரச்சனை, அதை பத்தியே உள்ள நாலேஜே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப விஜய் அவர்கள் அதை பத்தி பேசுறது சரியா இல்ல தவறா அப்படிங்கறத நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். ஸ்டே டியூன்ட்.